Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு சூப்பரான பதிவு தான். இங்கே மழை அதிகம் பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பதிவை நான் வந்து செய்ய போகிறேன். அதனால் இந்த பதிவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு போட்டிருக்கேன். மழை பெஞ்சாலே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு தும்முவோம், அதுக்கப்புறம் சளி பிடிக்கும், ஜுரம் வரும், இருமல் எல்லாம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். தொண்டை அதோட கரகரப்பு அது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான கை வைத்தியம்னே சொல்லலாம். எதுவுமே வராட்டியும் கூட மழை வரும்போது இந்த மாதிரி தொண்டை கரகரப்பு இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
துளசி எடுத்திருக்கேன். இது மாதிரி துளசியை வந்து அந்த பூவெல்லாம் எடுக்க வேண்டாம். பூவெல்லாம் நல்லா அஞ்சி எடுத்துகிட்டு இந்த இலைகளை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த செடி எதில் வந்திருக்குன்னா, அந்த தென்னை மரத்தை சுற்றி ஒரு கல் போட்டிருப்போம் இல்லையா, அதில் பாருங்கள் வந்திருக்கு எவ்வளோ அழகான. நான் இப்போ கொஞ்சம் தான் போட போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா அது கொஞ்சமாக கிள்ளி எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி இலை இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. செஞ்சுருக்கோம். நம்ம வந்து தொண்டைக்கு இதமாக சிறுவர்கள் கூட விரும்பி குடிக்கக்கூடிய வகையில் ஒரு கஷாயம் தான் செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு கிளாஸ் வேணும் அப்படின்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் நல்லா கழுவி வச்சுருக்கிற இந்த துளசி இலைகளையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலையும் நல்லா வந்து கழுவிட்டு அப்படியே போட்டுக்கலாம். நான் சும்மா அப்படி இது மாதிரி கிள்ளி போடுறேன். எசன்ஸ் வேகமாக இறங்கட்டும் அப்படிங்கிறதுனால. இஞ்சி எப்போவுமே தோல் சீவி தான் பயன்படுத்தணும். அதனால் தோல் சீவி அந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டெல்லாம் சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி இடித்தது தான் சேர்க்கணும். அது கொஞ்சம் சின்ன பீஸ் சேர்த்துக்கோங்க. மல்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. மல்லி சில பேர் தனியா அப்படின்னு சொல்லுவீங்க, அது வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு மிளகுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். நமக்குன்னா ஒரு ஆறு ஏழு கிட்ட சேர்க்கலாம். நம்ம வீட்டில் பிடிச்ச மிளகு நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இடிக்கலாம் வேண்டாம், அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மிலே இருந்து தான் இது வந்து ஒரு கிளாஸாக சுண்டணும், அப்படியே சுண்டி வரணும். நம்ம அப்போ வந்து ரெண்டு டம்ளர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு டம்ளராக வந்து சுண்டி வரணும். சிம்மில் வச்சு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும். அதோடய ஜூஸ் இருக்குது பார்த்திங்களா, இறங்கி சூப்பராக கம கமன்னு மணக்கும். இந்த ஆவியே நம்மக்கிட்ட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வரும்போது அந்த வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே வந்து சளியெல்லாம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குடித்தாலே ரொம்ப நல்லது தான். மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் வந்து அதிகமாகவே சுண்ட வச்சிட்டேன்னா இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை நீங்கள் அப்படியே குடிக்கலாம், எதுவுமே சேர்க்காம. சின்ன பசங்க வந்து அந்த மாதிரி குடிக்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன இது மாதிரி பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் கொஞ்சமாக இனிப்பு சேர்த்து கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேன் கூட, அதாவது நல்லா சுட சுட இருக்கும்போது தேன் சேர்க்கக்கூடாது, மிதமான சூட்டில் வந்து தேன் கலந்து நீங்கள் வந்து குடிக்கலாம். இப்போ வடிகட்டிட்டு இதை அப்படியே இளம் நம்ம வந்து கொஞ்சம் நல்ல இதம் சூடாக இருக்கும் பார்த்திங்களா, நமக்கு குடிக்கக்கூடிய பொறுக்கக்கூடிய சூடு, அந்த சூட்டில் பெரியவங்க குடிங்க. சின்ன பசங்களை கொடுக்கும்போது கொஞ்சம் சூடு வந்து கொஞ்சம் ஆற வச்சு பொறுக்கிற சூடோடு கொடுத்தாலே போதும். நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா இப்போ காலையில் ஒரு தடவை குடித்தாலும் ஓகே தான், இல்லை ரெண்டு நேரம் குடித்தாலும் நல்லது தான். டெய்லியுமே குடிக்கலாம், ரொம்ப நல்லது தான். நீங்கள் குடிக்கும்போதே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு வாரம் தொடர்ந்து குடிக்கும்போதே உங்களுக்கு நல்ல அதோட ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும்.
பனங்கற்கண்டு இருந்துச்சுன்னா அதுவே பசங்களுக்கு சேர்த்து கொடுங்க, ரொம்ப நல்லது. இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து நான் சின்ன பசங்களும் சொன்னேன் இல்லையா, அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பசங்களுக்கு தான் கொடுக்க கொடுக்கணும். ஏன்னா அதோட சின்ன உள்ள பசங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி கொடுப்போம்னா, அந்த கற்பூரவள்ளி இலையை வந்து சும்மா வாட்டுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, சோறு வெந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த தட்டு மேலே அந்த மாதிரி வச்சுட்டு அதை லேசாக எடுத்தோன்னா தண்ணி மாதிரி வரும். அந்த சாறு பிழிஞ்சு அதில் தேன் கலந்து கொடுப்போம் சின்ன பசங்களுக்கு. இந்த மாதிரிலாம் அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பசங்கள்லேருந்து எவ்வளோ பெரிய ஆள் வேணாலும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.